ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாம் எப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம நாமக்கல்ல இருக்கோங்க. குஜராத்ல இருந்துட்டு, குஜராத்துங்கிற பாருங்க, சிவகாசிலேருந்து பட்டாசு ஏறிட்டுங்க நாமக்கல் வந்தாச்சு. இப்போ வந்துட்டுங்க நம்ம கொஞ்சம் வண்டியில கொஞ்சம் வேலை இருக்குங்க. என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, க்ரௌன் எல்லாம் மாற்றணுங்க. அடுத்தது கியர் எல்லாம் மாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாங்க ஹார்ன் அடிக்க மாட்டேங்குதுங்க. அது வந்துட்டு என்னென்ன செக் பண்ணிவிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாங்க நம்ம மெயினாங்க இந்த wheel ஸ்பேனர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரெஞ்ச் டூலுங்க. அது வாங்கிடலாங்க அதோட.
நீங்கள் வாங்கிடலாம், போய் வாங்கிடுவோம்.
அதை வந்து வாங்கி ஆகணுங்க. ஏன்னா இன்கேஸ் வழியில் ஏதாச்சுன்னா நம்ம கழட்டுறதுக்கு ரொம்ப அன்றைக்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. பஞ்சர் கடையிலே வந்து பார்த்தோம்னா கழட்ட முடியாது அப்படின்ட்டாங்க. ஒரே ஒரு இது நட்டு மட்டும் லூஸ் ஆகலைங்க. அதனால பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு அது எப்படிங்கிறது நானே யூஸ் பண்ணதே இல்லைங்க. அது எப்படிங்கிறது வாங்கிட்டு நம்ம யூடியூப்ல வீடியோஸ்லாம் இருக்குங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம எப்படி கழட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாங்க.
ம் சரி.
அப்புறம் இந்த வீடியோவில் வந்துட்டுங்க இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ஹலோ, எப்படி கொழுப்பட்டா சேர்த்துட்டு போனாங்களாமா? கொஞ்சம் எழுதி எல்லாம் எப்படி கீழே போட்டாலும் பயிராக எல்லாம் பிடிச்சி அப்பா இல்லை. சரியா போ. ஆ போ.
நாம் வந்துட்டுங்க அகமதாபாத் ஏற்றிருக்கோமா. நம்ம வீடியோவில் பார்த்துருப்போங்க, நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஊருக்கு வராருன்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரியிலிருந்து அவர் வந்து சாவலிக்கு ஏற்றிருக்காருங்க பட்டாசு. அண்ணா உள்ளதான் இருக்கார், அப்படியே பாப்பா வர. ஃபோன் பார்த்துட்டு இருக்காருங்க. ரோடை கூட கிராஸ் பண்ணிக்கலாம் மாட்டிருக்குங்க நார்மல் ரோட்டில். இங்கே பட்டறைக்குள்ளே வந்தாவே பாருங்க லாரியாக போயிட்டுருக்கு. அண்ணா வணக்கம்,
ஏ வா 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 வா, என்ன நல்லா நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
அப்புறம் இது சாவலி.
எந்த ஊருண்ணா லோடு? சரி சரி சரிண்ணா.
நீங்கள் இது அப்போ ரெண்டு அமுதாக்கு ரெண்டு இருக்குதா?
நாங்கள் அகமதாபாத். ஆ என்ன நீங்கள் என்ன கிளம்புறீங்க?
சரி. நேற்று நைட்டு 11 மணிக்கு. இப்போ மதியம் கிளம்புறது.
மதியம் அப்படியே ஒட்டுக்கா போயிடலாம்ல?
ஆ போயிடலாம். வந்து அப்புறம் இது கணக்கு கொடுத்துட்டு போகிறதான்.
ஆ சரிண்ணா.
வேறு வேலையில இல்லை, பாடி போவோம்.
நாங்கள் போயிட்டு அந்த wheel கழட்டுற அந்த இது மட்டும் வாங்கிட்டு வந்துடுறோம், ஸ்பேனரு.
போவோம். அப்பா சொன்னார், போகிறீங்களா?
ஆ போய் அதை வாங்கிட்டு வந்துடுறோம். அவர் சத்தியனும் அவரும் சாவலியா?
ரெண்டு சாவலி அப்படி போட்டு கொட்டுக்கு போயிடலாம்.
சரி சரிண்ணா. ஒட்டுக்கா நேராக அப்படியே அத்திப்புள்ளி வழியே ஓடி போயிடலாம்.
அப்படி சொன்னார். இப்போ அடுத்த நாள் போகணும் நீங்கள்.
இன்னும் அத்திப்புள்ளி வழியே போயிடலாண்ணா.
சரி, அடுத்த நாள் வீடியோ போகணுன்னாரு. சரி அதான் சரி
அது தீபாவளி முடிட்டோம், ஹைதராபாத் லோடு ஏற்றுனோம்னா அப்படியே அங்கே போய்க்கலாம்.
அப்படி சரி, ஒரே அப்படி விட்டு.
ஆ ஆமாம் சரிண்ணா.
சரி சரி.
அதான் வண்டியில் அங்கே யாரும் இல்லையா?
ஆ சரி, அதில் யாரும் இல்லை.
சரிண்ணா இருங்க பார்த்துட்டு வரேன்.
பாய் பாட்டு.
நம்ம வண்டி இங்கே இருக்குங்க, நம்ம அண்ணன் வண்டி இங்கே இருக்குது, இன்னொரு கம்பெனி வண்டிங்க இங்கே இருக்குது. இன்றைக்கி 3 வண்டி தான் ஜோடி போட்டு போக போகிறேன்னு நினைக்கிறேன். பார்ப்பேங்க என்னன்ட்டு. ஒரு சாவலி தான் ஏற்றிருக்காரு. நம்ம வண்டியில் வால் செக் பண்ணிகிட்ருக்காங்க.
ஜாக்கி போட்டு தூக்கி போட்டு
சின்ன வெளியில சும்மா வெளியே இருந்து.
இருக்கிற bolt tight.
இந்த வண்டி ரிவர்ஸ் எடுத்துட்டுங்க அங்கே நம்ம வண்டி விடலாம். ஆங்கர் bolt கட்டாகி போச்சுங்க, அதை பார்க்கணும். லூஸ் ஆகிருக்கு.
ஏ போயிட்டா
நம்ம அண்ணன் எடுத்தோன்னையும் நம்ம ரிவர்ஸ் விட்டுக்கலாம். அதில்
போலாம்பா போலாம்பா போலாம்பா, இருங்கம்மா, அப்படி நேராக போ. போலாம்பா, நேரா போலாம்பா. உன் சைடு பார்த்துப்பா, இந்த பக்கம் எதுவும் இல்லை, போலாம்பா
அங்கே வண்டி இல்லைங்கப்பா, போகலாம், அப்படியே போகலாம்.
போலாம்பா. கொஞ்சம் முன்னாடி வா. ஆ போதும். இல்லை வா, ஃபுல்லாக ரைட் வச்சு வா, ஃபுல்லாக லெஃப்ட் வா, வா லெஃப்ட்டு பார்த்து வா.
இருங்கப்பா, ஜாக்கி ஏற்றுறாங்க, ஏற்றுங்கப்பா, எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை ஜாக்கி இறக்குறாப்புல, இறக்கிட்டாப்புல.
அதை இறக்குறாப்புல.
ஆமாம்,
ராஜா வண்டி என்ன வேலைங்கப்பா?
அது ஒரு வேலை இல்லை தாங்க, அது கோவம் வருதாம்மா.
ஆ பார்த்துட்டு இவர் வண்டி வந்து டைனமோ பார்க்கணுமா?
ஆ வேணும் போதும். சரி தம்பி, எடுத்து கொடுத்துருவோம் வா.
வீட்டில இருந்து பாருங்க, வாழைப்பழம், மோர், அப்புறம் சோளக்கருதுங்க. அப்படியே வீட்டிலேயே வேவிச்சு கொடுத்துட்டாங்க. அதிரசம், நேந்திரப்பழம் சிப்ஸுங்க. இதெல்லாம் இது ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரதுக்குள்ளேயே சாப்பிட முடியாது போலயே தான். இங்கே பாருங்க, ஆப்பிள், நாட்டு வெண்டைக்காங்க, நாட்டு சொரக்காய், தக்காளி. முடிஞ்ச அளவுக்குங்க காய்கறியில் ஊர்லேயே வாங்கிட்டு வந்துடுவோம். நல்லா நீட்டாக சந்தைக்கு போனோம்னு வைங்க, நம்ம ஊரில் செவ்வாய் சந்தை இருக்குங்க. போனோம்னா நீட்டாக நாட்டுக்காய் காட்டிலேருந்து பறித்து கொண்டு வருவாங்க நாட்டுக்காய், அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். சீத்தாப்பழம் இருந்துச்சுங்க வீட்டில், அது கொடுத்துள்ளையாட்டிருக்கு.
வேற எங்காவது காண்டாங்க
இங்கே தள்ளுங்கப்பா, நான் எடுக்கிறேன் நம்ம சார், தள்ளுங்கப்பா.
வாரிக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ஸ்டெப்னி கழட்டினாதாங்க,
உள்ள போய் மாட்டிக்கிச்சுண்ணா.
ஸ்டெப்னி கழட்டினாதாங்க நம்ம ஜாக்கி வச்சு ஏற்ற முடியும்.
அந்த பக்கம் இது டயர் மட்டும் லேசாக தூக்குங்க, அதை எடுத்துக்கலாம்.
நேரம் ஏறா
தம்பி, அந்த பக்கம் டயர் மட்டும் லேசாக தூக்கு.
என்ன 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 என்ன
சட்டையில் துரு பிடிச்சி மாதிரி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம். ஆ இதை வந்து வெளியே அவ்வளோதான், வெளியே எடுத்துக்கலாம், அதை வெளியே எடுத்துக்கலாம். அது அப்புறம் பார்த்துக்கலாம். உள்ள வரும்போது
இங்கே கட்டி போட்டிருக்காங்க.
கட்டி போடலன்னா ரன்னிங்கில் இதாக ஆகி போச்சுன்னா
வெளியே வெளியே விட்டு வெளியே விட்டுப்பா.
தள்ளுங்க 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 தள்ளிங்க தள்ளிங்க.
வெளியே வெளியே டயர் இல்லை இல்லை.
நல்ல வேலை பார்த்தாங்கப்பா, பார்க்காம போயிருந்தோம்னா.
ஆமாம், பார்க்காம வழியில் எல்லாம் அல்லப்பா ஆங்கிற பொடி தனியாக வந்து புடுக்கணும் மேலே.
என்ன நம்ம போகிறது வீல்ஸ் பண்ண வாங்குறதுக்கு? இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு வண்டி கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டுங்க.
அதோட நிப்பாட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
வாங்கிட்டு அப்படியே கழட்டி டெஸ்ட் பார்த்துட்டு.
ஆ பாருங்க,
நான் ராஜாண்ணா,
போதும், அப்படியே எடுங்க, அதை எடுங்க.
நான் அவரை கூப்பிடுண்ணா.
சரி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
பா ராஜாண்ணா வராரு. நாளைக்கு மீன் ஒஸ்பேட்டில் மீன் எடுத்துறாங்க.
பார்த்து எடுத்தீங்களா? என்ன ஐயா?
ராஜா, நாளைக்கு ஒசப்பத்தில் மீன் உண்டுல்ல?
சொல்லுங்க. உண்டு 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 உண்டு, அதெல்லாம் உண்டு உண்டு.
அண்ணா நாளைக்கு
நீங்க தான் 2 கிலோ கறி எடுத்தேன், அதை நினைச்சுக்கோங்க. பாக்கி இருக்காது. நாளைக்கு சொன்னாங்க, போன சொன்னாங்க எடுத்துலாம்ல?
அண்ணா ஜோடி போட்டு போனால் நாளைக்கு எடுத்துடலாம்.
அப்படின்னா சரி எடுத்துலாம்ல.
எங்களுக்குள்ள ஒரு டீலிங் ஒன்று இருக்குங்க. ஜோடி போட்டு குஜராத் போகும்போது நாங்கள் 2 கிலோ மட்டன் எடுத்துற மாதிரி
என்ன செய்து இருக்கீங்க பாத்துங்க. அம்மா வாய்.
நாளைக்கு எடுத்துடலாம்ண்ணா.
சரி, அப்போ நாளைக்கு உங்க செலவு ஏன்னா
ஆ நாளைக்கு சனிக்கிழமைண்ணா, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கலாம்.
நாளைக்கு சனிக்கிழமை இல்லை?
சரி, ஞாயிற்றுக்கிழமை அனுப்பிடுவோம் அப்படின்னா.
ஞாயிற்றுக்கிழமை மகாராஷ்டிரா போய் எடுத்துக்கலாம்.
ஆமாம், வாங்க போச்சு.
ஸ்பேனர் வாங்கினோம்னா இங்கே ஒரு டைம் டைட் பண்ணி லூஸ் பண்ணி பார்த்துடலாம்.
இங்கே கழட்டி பார்த்து எப்படி
உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு 1 கிலோ, அவர் சத்தியன வண்டிக்கு 1 கிலோ.
ஆ சரி, நைட்டு நம்ம இங்கே ஒரு 3 மணிக்கு போகணுங்களா? சரியா போச்சு. ஏன்னா ஆமாம்
3 வண்டிலையும் ஏங்கப்பா 3 வண்டிக்கு ஒன்லேயே எடுத்து வந்துடலாம்.
ஆ ஆமாம்.
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ நாங்கள் புறப்படுறதுக்கு?
மதியம் கிளம்புங்க. அது இந்த இது ஃபுல்லு வாசம் பண்ண மாட்டோம்மா.
ஆ
அப்படி உனக்கே ஒரு மாதிரி யாரும் இல்லை அந்த இது ஆமாம்.
நம்மளும் இது 600 ஆயிரும்.
இப்போ இந்த ஜாக்கி இல்லை இந்த போயிடும்.
அப்புறம் வீல் சரியாக போயிடும்.
நம்மளும் அப்படி போவோம், சேர்ந்து கிரவுண்ட் போய்
ஆ
அப்படி அன்னைக்கு இறக்கிட்டு அப்படியே விட்டு கல்யாணம் பண்ணிட்டியா?
அங்கே போய் விட்டுட்டு கன்னியாகுமரி கல்யாணத்துக்கு போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து அதுக்கடுத்த நாள் ஒரு நாள் தான் மறுபடியும் படுத்து தூங்கிட்டு அதுக்கடுத்த மறுபடியும் கிளம்பி போய் லோடு ஏற்றிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ அப்படியா? சரி.
புக்கை எடுத்து போடு, போதும். வா, இதை போடணும், அதுக்கப்புறம் எடுத்துக்குவேன். இதை போட்டு முடி, போட்டு முடிச்சு இதை கிளி, அதுக்கப்புறம் அடுத்த புக்கை எடுத்துக்கலாம். சீட்டுங்க வச்சிரு.
இது லைலாண்ட் இருக்குங்களா? இது பென்சிலா?
சீட்டுங்க பெருசு ஒன்று சின்னது ஒன்று, ரெண்டு சைஸ் இருக்கு.
ம்.
32, 33 ரெண்டு மாதிரி.
அதான் கேளுங்க யாரும்
வாங்க வீல்ஸ் பண்ண வாங்கிட்டு வந்தாச்சு. கழட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நம்ம ராஜாண்ணா கையாலேயே ஓப்பன் பண்ணுறாருங்க. இது ஃபஸ்ட்டு இப்போ தானே வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி தான் வச்சு போடணும். ஒன்று வந்து டாட்டாவுக்கு ஒன்றுன்னா டாட்டாவுக்கு பென்ஸுக்கும் 32 சொன்னாங்க. நம்மளது அசோக்லாண்டு 33.
மறுபடியும் புட் பண்ணுமா அதை?
ஆமாம்மா, ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணி தான் டைட் பண்ணணும், லூஸ் பண்ணணும்.
இது வந்து சுற்றுறதுங்கண்ணா. ஆ, அதில் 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 போட்டு சுற்றுறது.
சுத்துறது. இது கரண்டா இப்படி?
கரண்ட் இல்லைண்ணா, அப்படியே இது கையில் லூஸ் பண்ணுறது தான்.
ஆ உங்களுக்கு சாயமுக்கா
ஆ
தொலை மண்ணை கொஞ்சம் லேசாக கழுவி ஒரு wheel லாக்கானுமா?
அவ்வளோதான்.
சுத்துறதா?
சுற்றுறது வந்து இது இல்லை, அது இது நெட்டையே திருப்பி போடணும்னு நினைக்கிறேன்.
ஆ இல்லை, உங்க நான் கரெக்டுங்கண்ணா. இதே லாக்கு.
ஆ கரெக்டு தானா?
ஆ
அப்போ இது இது எத்தனை எத்தனை மாம்ண்ணா பாருங்க, 33 அசோக் லேண்டு தான்.
ம் கரெக்டாக தான் இருக்குது.
ஆ
போட்டு அதில் போட்டுட்டியா?
ம் ம் ம்
ஆ
இங்கே அப்படி திருப்பாத, இதில் தான் போட்டு சுற்றணும்.
ஆ
ம் இதெல்லாம் சுற்றணும்.
போடுங்க. இல்லை இருங்க. ம்
ஆ
இப்படி தான் சுற்றணும் நீ.
எப்படி
இப்படி.
ஒரு பிடிக்க முடியல, இருங்க. ஆ சுத்துங்க.
இப்போ இது இப்படி வராதுங்கப்பா.
ஆ
ம்
லூசாலே
ம் இருங்கப்பா, ஒன் டைம் மறுபடியும் வீடியோ பார்க்குறேன். ஆ நெட்டில் வீடியோ பார்த்துட்டு
இது டைட் இருக்குமா பாருங்க.
இப்போ தாங்க வீடியோ பார்த்தேன். இது வந்து இப்படி வரக்கூடாதுங்கப்பா, இது வந்து உல்ட்டா பண்ணுங்கப்பா, இப்படி திருப்புங்கப்பா.
இப்படியா?
ஆ திருப்பி ஆ ம் அவ்வளோதான்.
ம் ம்
இது தடுக்குமே ஏதாவது ஒன்று
அது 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 இது சுத்தாதுண்ணா, நம்ம இங்கே சுற்றும் போது இது மட்டும் தான் சுற்றும்.
அப்படியா? இது இதுக்காக சம்மந்தம் இல்லை.
ஆஹா
ம் இது பண்ணாங்க.
அதை என்ன சுத்துங்கப்பா சுத்துங்கப்பா, அப்படியே டைட் ஆகுதாங்கப்பா?
ம் இப்படி தான் லூஸு.
ஆ லூஸ் ஆகுதா?
ம்
அதுதான்
நீ சுத்துங்கப்பா சுத்துங்கப்பா.
அவ்வளோதான், அது லூஸ் ஆயிடுச்சு.
மாற்றி முட்டை நெஞ்சிலே போட்டு நீ வரேன்.
பா இருங்கப்பா இருங்கப்பா, வம்சம் வம்சம் கழட்டுங்கப்பா கழட்டுங்கப்பா கழட்டுங்கப்பா. bolt loose ஆயிடுச்சா?
ஆ சரி சரி.
அது படக்குன்னு ஒரு ஒரு மாறி மரம் அந்த பக்கம் திருப்பிக்கிச்சா? அது படக்குன்னு. ம் அப்படிதான் சுற்றணுங்கப்பா. சுற்றி அது விடும்போது பார்த்துக்குங்கப்பா.
நடு நடு புளிமானம் பிடிச்சிக்க மாட்டேங்குது.
கட்டாயம் வர போகுது.
அப்படிதான் சுற்றணுங்கப்பா, அந்த மாதிரி அப்படிதான் சுற்றணும்.
இப்படி தான் சுற்றணுமா? லூஸ் இப்படி தானா?
ம்
என்ன நான் சொல்றது கேளு.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
ம்
இதில் இன்னும் இதை விட்டுருங்க.
டைட்டு டைட்டு
இப்போ இருங்க இருங்க. அந்த அங்கே போட்டீங்கன்னா மிஷினில் அந்த மிஷினை எடுத்துட்டு இதில் போட்டு வச்சுக்கணும்.
ம்
ம் அப்படிதாங்கப்பா, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்
நீ அந்த பக்கம் போகுது அது.
இல்லை, புளிமானத்துக்கு போக மாட்டேங்குதுண்ணே.
அப்படிதான் அப்படிதாங்கப்பா, அப்படிதான். விடும்போது பார்த்து விடுங்கப்பா.
ஆமாம், கை
இதுதான் வேணுமா?
ஆ அவ்வளோதான்.
லூசா டைட்டா.
லூஸ் லூஸ் ஆகுது,
டைட்டாக இருக்குது.
ஃபுல் டைட்டாக இருக்குது. ஆ
சுத்தம் ஃப்ரீயா இருக்குண்ணே.
ஆ
சுத்துறது ஃப்ரீயா, சுத்துறது ஃப்ரீயாக இருக்குதாங்கப்பா.
ம், அவ்வளோதானா?
ஆனால் டைட்டு எவ்வளோ முடியாது. இது லூசாகிற வரைக்கும் பெரிய நிமிஷம் போல.
நான் நல்லா இருக்கீங்களா?
அது கையால போட்டு பார்த்தது ஒன்று.
ஆ ரைட்.
ஆ.
அவ்வளோதான், லூஸ் ஆயிடுச்சு. எடுங்கப்பா, வெளியே எடுங்கப்பா.
ஆ
உணவு வண்டிக்கு வேண்டாம் சொன்னாதான். ஏன்னா வாங்கி கொடுத்தேன் டிரைவருக்கு 3 செட்டு.
அவ்வளோதான், லூஸ் பண்ணியாச்சுங்க.
கழட்ட முடியல அந்த வாட்டி நம்ம
ஃபஸ்ட்டு மாற்றி போட்டேங்க. திருப்பி இருந்தால் இந்த bolt இது நட் உடஞ்சிருக்கும். ஈஸியாக இருக்குங்க. பஞ்சராகி போச்சுன்னா இங்கே வச்சு நம்ம இது பண்ணணும், வீல்ஸ் பண்ணலாம் போட்டு அழுத்தணும்னு அவசியமே இல்லை. நம்ம வாங்கிட்டு வந்து 3700ங்க, 2700 இருந்துச்சு. 2700னா வந்துட்டுங்க எப்பயாச்சும் யூஸ் பண்ணுறதுக்கு. நாம் இனிமேட்டு வழியில் வந்துட்டு நம்ம டிரைவர் அண்ணங்க யாராச்சும் தனியாக கழட்டிட்டு கஷ்டப்பட்டாருன்னா அவங்களுக்காகவும் சேர்த்து தாங்க நம்ம 3500 ரூபாயிலே வாங்கியிருக்கோம். ஈஸியாக கழட்டி கொடுத்துட்டு போயிடலாம்லங்க.
நான் லூஸ் பண்ண எடுத்தியா?
ஆ
இல்லை, சரி டைட் போடு. போதாங்க, இந்த புடி வீடியோ எடு.
எதை வீடியோ எடுக்குதுங்களா?
டைட் பண்ண வேணாமா?
டைட் பண்ணுறது எடுக்கலாம் வா.
வாங்க.
நம்ம கூட ஒரு கேமராமேனு பக்கத்தில் பற்றக்கார தம்பி இருக்காருங்க. வா தம்பி,
புடி புடி கொடுத்து சுற்றிடுச்சு.
மறுபடியும் ஆ சுத்திருச்சுங்கப்பா.
ஆனால் இப்படி இப்படி லூசுனா, ஆனால் இப்படி தான் சுற்றணும். இப்படி டைட்னா இப்படி தான்.
ஒரு வழியாங்க எப்படி லூஸ் பண்ணுறங்கிறத வந்து நான் கற்றுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஃபிட் பண்ணிக்கணுங்க. இதில் ஃபிட் பண்ணிவிட்டு இந்த கன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு இப்படி நாங்கள் ஃபஸ்ட்டு போட்டோங்க. அது வந்து தப்பு. இப்படி ரொட்டேஷன் ஒன்றுங்க விட்டுட்டு இந்த சுற்றுறது இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு இப்படி ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணுங்க. சுத்தும் போதே நமக்கு தெரிஞ்சிடும், அது வந்து லூஸ் ஆகுறது தெரிஞ்சிருங்க. பக்கத்தில் லூஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம லூஸ் பண்ணுற மாதிரி தாங்க யூஸ் பண்ணணும். டைட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோம்னு வைங்களேன் போல்ட்டே கட்டாயிருங்க. ஏன்னா நம்ம டைட் ஆகிறது நமக்கு தெரியாது. அதனால இந்த மிஷின் வாங்கிட்டோம்னு வைங்களேன், நமக்கு வந்துட்டு சிங்கிளாக போனாலும் சரி டபுளாக போனாலும் சரிங்க. இப்போ ஒரு இடத்துல திருட்டு ஏரியா அந்த மாதிரி இடத்துல போயிட்டு நமக்கு வந்துட்டு திருட்டு ஏரியான்னு இல்லைங்க, முதல்ல எங்கே பஞ்சர் கடை இல்லை அந்த மாதிரி இடத்துல வந்துட்டுங்க இந்த மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. ஜாக்கி வச்சு ஏற்றி ஈஸியாக நம்ம லூஸ் பண்ணி மறுபடியும் டைட் பண்ணுறது வந்து நம்ம எப்பயும் நம்ம வீல்ஸ் பண்ண இருக்குல்ல பார்த்தீங்களா, அதையும் நம்ம பண்ணிக்கலாம். சரிங்க, டியூட்டிக்கு நல்லபடியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ராஜா நாங்கப்பா கொண்டாங்கல்ச்சு வருவாரா?
கொஞ்ச நேரம் கழிச்சு வரும். நம்ம போவோம் வரட்டும்.
நம்ம ஃப்ரெண்டு வண்டி ரெண்டுங்க, நம்ம முன்னாடி போவோம், வந்துடுவாங்கங்க. நைட்டு அத்திப்பள்ளியில் போய் ஜோடி போட்டு போய்க்கலாம் கர்நாடகாவில்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம அண்ணாவெல்லாம் ஜோடி போட்டு போய் ஒரே ஜாலியாக தாங்க இருக்கும் ஜோடி போட்டு போனாவே. இப்போ ஓமலூர் டோல்கேட் வந்தாச்சுங்க. நம்ம ஃப்ரெண்ட் வண்டி ரெண்டுமே இப்போ தான் நாமக்கல்ல எடுத்திருக்காங்க. முடிஞ்ச அளவுக்குங்க நம்ம அத்திப்பள்ளியில் போயிட்டு இருக்குது, வெயிட் பண்ணுவோம். ஏங்கப்பா அத்திப்பள்ளியில் போய்
அதான் இப்போ போய் நிப்பாட்டிக்குவோம்.
ஆ
ஆல்ரெடி பாஸ் பண்ணி கொண்டு நிப்பாட்டிட்டு அவன் வந்ததுக்கப்புறம் போய்க்கலாம்.
ஜோடி போட்டு போய்க்கலாங்கப்பா.
ஆ, ஜோடி போட்டு போய்க்கலாம்.
பரவாயில்லைங்க, வெயில் கம்மியாக தான் இருக்குது. அதனால் இனிமேட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம். இங்கே இப்போ ஹார்ன் அடிங்கப்பா, அப்படியே அந்த சிட்டி ஹார்ன் போட்டு அடிங்கப்பா.
அதான் வேறு போனதுனால தாங்க முதலுக்கு அடிக்கவே இல்லை, நிற்கும் போது அடிக்கல.
ஆமாம் ஆமாங்கப்பா. இந்த ஹார்னில் வந்துட்டுங்க இப்போ சின்ன பிளேட் மாதிரி இருந்துச்சுங்க, அதுவும் ஸ்ப்ரிங்கும் போயிருச்சு. அதனால வந்து பார்த்தோம்னா அதான் துருப்பேறிடுச்சுங்க.
தண்ணி பட்டு.
எல்லாம் மழை பெஞ்சது இல்லை, அதனால தண்ணி பட்டு. அப்புறம் இப்போ தாங்க மாற்றணும். மாற்றினதுக்கப்புறம் தாங்க ஹாரன் நமக்கு வண்டி ஓட்டவே நல்லா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாங்க, நம்ம இப்போ நம்ம சிவகாசிலே போய் லோடு ஏற்றணும்லாம் வரும்போது தான் இந்த ஹார்ன் அடிச்சா நடந்து போகிறவங்க கூட நடந்து போயிட்டு இருக்காங்களா, அவங்க கூட ஒதுங்க மாட்டேங்கிறாங்க. பைக்கு காரு யாருமே வந்துட்டு அந்த ஹாரன் வந்துட்டு ஏதோ சைக்கிள் ஹாரன் சைக்கிள் அடிப்பாங்களாட்டிருக்கு, அந்த மாதிரி நினச்சிட்டாங்களாட்டிருக்கு. நாங்களாம் ஹார்ன் அடிச்சு ஹார்ன் அடிச்சு எனக்கெல்லாம் சைடில் உட்காந்து வாய் ஊயின்னு கத்திக்கிட்டு தாங்க அந்த சிவகாசிலே ஓட்டிட்டு வந்தோம். அப்புறம் பார்ப்போங்க மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம ஜோடி வண்டியெல்லாம் வந்துடும். வந்தோடனே அடுத்த அந்த 3 பேர் ஜோடி போட்டு போகிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.